ஆன்மீக வளர்ச்சிக்கான ஜெபம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாக என் மீது பொழிந்துள்ளார். நான் தூயவனாகவும் மாசற்றவனாகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் என்னை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமிகு தந்தையுமானவர். அவரை முழுமையாக நான் அறிந்து கொள்ளுமாறு ஞானமும் வெளிப்பாடும் தரும் தூய ஆவியை எனக்கு அருள்வாராக. கடவுளுடைய அழைப்பு எனக்கு எத்தகைய எதிர்நோக்கை தந்துள்ளது என்றும், எனக்கு அவர் அளிக்கும் உரிமை பேறு எத்துணை மாட்சி மிக்கது என்றும், அவர் மீது நம்பிக்கை கொள்பவனாகிய என்னிடம் செயலாற்றுகிற அவரது வல்லமை எத்துணை ஒப்புயர்வு அற்றது, மேலானது என்றும் நான் அறியுமாறு என் அகக்கண்கள் ஒளியூட்டப் பெறுவனவாக. அவருடைய அளவற்ற மாட்சிக்கேற்ப என் உள்ளத்திற்கு வல்லமையும் ஆற்றலும் தம் தூய ஆவி வழியாக தந்தருள்வாராக. நம்பிக்கையின் வழியாக கிறிஸ்து என் உள்ளத்தில் குடிகொள்வாராக. அன்பே என் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாய் அமைவதாக. இறைமக்கள் அனைவரோடும் சேர்ந்து கிறிஸ்துவுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று உணர்ந்து அறிவுக்கு எட்டாத இந்த அன்பை அறிந்து கொள்ளும் ஆற்றல் பெறுவேனாக. அதன் மூலம் கடவுளின் முழு நிறைவையும் நான் பெற்றுக்கொள்வேனாக. நான் முழு ஞானத்தையும் ஆவிக்குரிய அறிவு திறனையும் பெற்று கடவுளின் திருவுளத்தை பற்றிய அறிவை நிறைவாக அடையவும், நான் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றை செய்து அவருக்கு ஏற்புடையவனாய் நடந்து கொள்ளவும், நான் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளரவும் முழு மன உறுதியோடும் பொறுமையோடும் இருக்குமாறு தம் மாட்சிமிகு ஆற்றலுக்கேற்ப தம் வல்லமையால் அவர் எனக்கு வலுவூட்டுவாராக. எதிர்நோக்கை தரும் கடவுள் நம்பிக்கையால் உண்டாகும் பெரும் மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் என்னை நிரப்புவாராக. அவ்வாறு தூய ஆவியின் வல்லமையால் நான் இன்னும் மிகுதியான எதிர்நோக்குடன் வாழ அருள் புரிவாராக.
என்னில் இத்தகைய நற்செயலை தொடங்கியவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் வரை அதை நிறைவுறச் செய்வார் என உறுதியாய் நம்புகிறேன். மேலும் நான் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மேன்மேலும் வளர்வேனாக. அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். ஆமேன்.